இதுதாங்க உள்ள போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள், ஆதிசிவன் திருமலைநாதர். இந்த கோவிலுக்கு போகிற வழி இதுதான். இந்த ஜமுனாமத்தூர் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போனோம். ஆதிசிவன் அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திருமூலர்நாதர் பிரதிஷ்டை பண்ண கோவில் போகிற வழி இதுதான். நண்பர்களே, இப்போ ஜவ்வாது மலை வந்திருக்கோம். இந்த ஜவ்வாது மலையில் பார்த்தீங்கன்னா பெருங்கட்டூர்னு ஒரு கிராமம். இப்போ வண்டி பாதை போகிறது கூட வழி கிடையாது, சின்ன வண்டி கூட வரது ரொம்ப சிரமம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு திருமூலருக்கு ஒரு கோவில் வச்சுருக்காங்க, சித்தர் திருமூலர்னு சொல்லிட்டு. ஆனால் கட்டி குடில் மாதிரி வச்சுருக்காங்க. உள்ள திருமூலருடைய சிலை இருக்குது. ஆனால் ஒன்றும் மெயின்டைன் பண்ணலை. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்குது, ஒரு சின்ன விநாயகர் ஒருத்தர் இருக்கார். பாருங்க, இதுதான் திருமூலர் சித்தருடைய குடில். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருமூலருடைய சித்தருடைய சிஷ்யர் இவர், முருக சித்தர். அதை பூட்டி வச்சுருக்காங்க, ஜன்னல் வழியாக பார்க்கலாம். இது பாருங்க, உள்ளே வந்து சித்தருடைய சிலை இது. ஆனால் உள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு அனுமதி இல்லை, பூட்டி வச்சுருக்காங்க. பாருங்க, அது கூரையாலேயே இந்த குடியில் அமைச்சிருக்காங்க. இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு ரம்மியமான இடம். சுற்றி ஒரு நீர் அகழி இருக்குது, அதுக்கு நடுப்புற இந்த குடியில் அமைச்சிருக்காங்க. இது யார் அமைச்சு யார் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. இது பாருங்க, ஒரு மூங்கில் பாதை ரொம்ப சிதிலமாக இருக்குது. ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இதுக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ஒரு சிவன் கோவில், 2 சிவலிங்கம் இருக்குது. எல்லாம் வந்து மரம் விழுதுகளில் தான் அந்த கோவிலையே தாங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் கருங்கல்ல பண்ணியிருக்காங்க. அது அந்த மரம் தெரியுது பாருங்கள், ஆலமரம். ஆலமரம் இல்லை, அரச மரம். 2 சிவலிங்கம் இருக்குது. நான் உங்களுக்கு கிட்ட போயிட்டு எடுத்து காட்டுறேன். ஒருத்தர் வந்து திருமுல்லைநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து ஆதிசிவன் அப்படின்றாங்க.
இந்த ஊரோட பேர் வந்து கோவிலூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான அமைதியான இடம். இங்கே இருந்தாலே போதும், எந்த நோய் நொடியும் வராது. பொல்யூஷன் கிடையாது, எல்லாம் இயற்கை விவசாயம், மக்கள் நெரிசல் கிடையாது. இது வண்டி வந்து கோவில்கிட்ட வராது. ஒரு 6 கிலோமீட்ரு வாய்க்காடு வழியாக நடந்து வரணும். இதுதான் கோவிலுடைய தோற்றம் பாருங்கள். ஃபுல்லாக கருங்கல்லே பண்ணியிருக்காங்க. எல்லாம் பெரிய செங்கல்லையே வந்து கிட்டத்தட்ட 2 அடி 3 அடி கனம் இருக்கும். அந்தளவுக்கு சார் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே சிதைஞ்சு போச்சு. எப்போ கட்டினாங்க ஏதுன்றது ஒன்றும் சரியாக தெரியல. கோவிலை சுற்றி கல்வெட்டுங்க நிறைய இருக்குது. இதுதான் கோவிலுடைய கருவறை பாருங்கள். ஃபுல்லாக கல்வெட்டு எழுதிருக்கு பாருங்கள். இதுதான் கோவிலுடைய கருவறை. சிவலிங்கம் வந்து இப்போ எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க பாருங்கள். 2 சிவலிங்கம் இருக்குது பாருங்கள். பாருங்கள், வெளியில் இருந்தாங்களும் இப்போ தான் ஷெட்டு போட்டு கூரை அமைச்சு வச்சுருக்காங்க. இது வெளியில் பார்த்தீங்கன்னா 2 காவல் தெய்வம் மாதிரி இருக்குது பாருங்கள். முருகருடைய வாகனம் மயில். இதுதான் பாருங்க, இதுதான் கோயிலோட ராஜகோபுரம். இந்த அரச மரம் தான் வந்து தாங்கிட்டு இருக்கு. இதுதான் ராஜகோபுரம் என்ட்ரன்ஸு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் கோவில். அப்புறம் எல்லா சிலையும் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. கோவிலே எல்லாம் சிதிலமாகி போய் தட்சிணாமூர்த்தி அது பார்த்தீங்கன்னா திருமூலர் பிரதிஷ்டை பண்ணதான். ஆதிநாதர் அண்ணாமலையார், ஆதிசிவன் அண்ணாமலையார் திருமூலர் வந்து பிரதிஷ்டை பண்ணதா சொல்கிறாங்க. இது பிரம்மதேவர் பாருங்க, சப்தகன்னியர். இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜா அவங்க கட்டினதில்லை, திருமூலர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதனால தான் திருமூலருக்கு வந்து இப்போ இவங்க சிலை பிரதிஷ்டை பண்ணி அந்த குடில் ஒன்று கட்டணும் பார்த்தீங்களா, அது திருமூலருக்கு அவர் நினைவாக வச்சுருக்காங்க. இவர் வந்து திருமூலநாதர் ஆதிசிவன் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியோட பேர். அவர் சுவாமி உத்தரவு கொடுத்தா தான் இந்த கோவில் கட்டுமானம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம் பாருங்கள்.
வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஒரு முறை வாங்க. ஜவ்வாது மலை ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மலைவாழ் ஸ்தலம்.